சங்கீதம் நூற்றி பத்தொன்பது எண்பத்தி ஆறாவது வசனம். உம்முடைய கற்பனைகள் எல்லாம் உண்மையாயிருக்கிறது, அநியாயமாய் என்னை துன்பப்படுத்துகிறவர்கள் அநியாயமாய் என்னை துன்பப்படுத்துகிறார்கள், நீர் எனக்கு சகாயம் பண்ணும். லூக்கா பத்தொன்பதாம் அதிகாரம் எட்டாவது வசனம். சகேயு நின்று கர்த்தரை நோக்கி, ஆண்டவரே, என் ஆஸ்திகளில் பாதியை ஏழைகளுக்கு கொடுக்கிறேன், நான் ஒருவனிடத்தில் எதையாகிலும் அநியாயமாய் வாங்கினதுண்டானால் நாளத்தனையாக திரும்ப செலுத்துகிறேன் என்றான். சங் வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினோராவது வசனம். அநியாயம் செய்கிறவன் இன்னும் அநியாயம் செய்யட்டும், அசுத்தமாயிருக்கிறவன் இன்னும் அசுத்தமாயிருக்கட்டும், நீதியுள்ளவன் இன்னும் நீதி செய்யட்டும், பரிசுத்தமுள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும். இந்த வேத பகுதியில் சங்கீதம் நூற்றி பத்தொன்பது எண்பத்தி ஆறாவது வசனத்தில் சங்கீதக்காரனுடைய ஒரு குணாதிசயத்தை பார்க்கிறோம். அவர் என்ன செய்கிறார் என்றால், அநியாயமாய் என்னை துன்பப்படுத்துகிறார்கள் என்று சொல்லுகிறார். அவர் உபயோகிக்கக்கூடிய ஒரு வார்த்தை அநியாயம் என்கின்ற வார்த்தை என்ன செய்கிறார், உபயோகிக்கிறார். இன்றைக்கும் இந்த உலக பிரகாரமான வாழ்க்கையில் எல்லாரும் உபயோகிக்கக்கூடிய ஒரு காமனான ஒரு லாங்குவேஜ், ஒரு எப்பொழுதும் உபயோகிக்கக்கூடிய ஒரு வார்த்தை என்னவென்றால், எல்லாம் அநியாயம் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அநேக இடங்களில் நீங்கள் கேட்டிருக்கலாம், அநேக பேசுகிறத நீங்கள் என்ன செய்திருக்கலாம், கேட்டிருக்கலாம். நியாயம் செத்து போச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அநியாயம் தான் இந்த உலகத்தில் நடக்குதுன்னு சொல்லுவாங்க. அப்படி சொல்லி என்ன செய்வாங்கன்னா வேதனைப்படுவார்கள். ஆனால் இங்கே சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுகிறார், அவர் அந்த வார்த்தையை சொல்லி வேதனைப்படாமல் அவர் இவ்வாறு சொல்லுகிறார், அநியாயமாக என்னை துன்பப்படுத்துகிறார்கள், என்னுடைய வாழ்க்கையில அநியாயம் நடக்கிறது, ஆனால் நீர் எனக்கு சகாயம் பண்ணும். ஆண்டவரே, இந்த அநியாயம் செய்கிறார்கள், ஆனால் எனக்கு நீங்க என்ன செய்யுங்க, உதவி செய்யுங்க என்று சொல்லி என்ன செய்கிறார், கெஞ்சுகிறார். நம்முடைய வாழ்க்கையிலும் எப்பொழுதெல்லாம் நமக்கு அநியாயங்கள் நமக்கு எதிராக நடத்தப்படுகிறதோ அப்பொழுதெல்லாம் நாம் என்ன செய்ய வேண்டும், கர்த்தரிடத்துல என்ன செய்யணும், உதவியை நாம் என்ன செய்ய வேண்டும், கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டும். வேதத்தில் வாசிக்கிறோம், கர்த்தர் நீதியுள்ள நியாயாதிபதி என்று சொல்லி ஒரு அழகான ஒரு வசனம் உண்டு. நம்முடைய ஆண்டவர் நீதியுள்ளவர், அவர் நீதி செய்கிற தெய்வம், அவர் அநியாயம் செய்கிற தெய்வம் இல்லை. அவரிடத்துல ஆண்டவரே எனக்கு என்ன செய்யுங்க, என் வாழ்க்கையில அநியாயம் நடக்கிறது, என்னுடைய வாழ்க்கையில என்ன என்ன செய்யுங்க, எனக்கு என்ன செய்யுங்க, நீர் எனக்கு சகாயம் பண்ணும் என்று சொல்லி நாம் ஜெபிக்கும் போது ஆண்டவர் என்ன செய்வார்னா நிச்சயம் என்ன செய்வார், சகாயம் பண்ணுவார். அதைத்தான் இரண்டு வேத பகுதியில நம்ம வாசித்தோம். இந்த முதலாவது வெளிப்படுத்தின விசேஷத்துல ஒரு அழகான ஒரு வசனம் இவ்வாறு இருக்கிறது. நாம் பொதுவாக என்ன செய்வோம், அநியாயம் நடக்கும்போது நாம் என்ன செய்வோம், சோர்ந்து போவோம். ஆனால் இந்த வேத பகுதியில யோவானுக்கு வெளிப்படுத்தப்பட்ட ஒரு வசனம் என்ன என்னவென்றால், அநியாயம் செய்கிறவன் இன்னும் அநியாயம் செய்யட்டும், அசுத்தமாயிருக்கிறவன் இன்னும் அசுத்தமாயிருக்கட்டும், நீதியுள்ளவன் இன்னும் நீதி செய்யட்டும், பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும் என்று சொல்லி யோவானுக்கு கர்த்தருடைய வார்த்தை என்ன செய்கிறது, வெளிப்படுகிறது, வெளிப்படுத்தப்படுகிறது. அப்படி என்றால் என்ன அர்த்தம்? நம்முடைய வாழ்க்கையில நாம் எந்த சூழ்நிலையிலும் கர்த்தருடைய பிள்ளைகள் என்ன செய்யக்கூடாதுன்னா அநியாயம் என்ன செய்யக்கூடாது, செய்யக்கூடாது. நாம் என்ன செய்யணும், கர்த்தருடைய பிள்ளைகள் எதுல வளர வேண்டுமா, நீதியில வளரணும், பரிசுத்தத்துல என்ன செய்யணும், வளரணும். அதைத்தான் வெளிப்படுத்தின விஷயம் இருபத்தி ரெண்டு பதினொன்றுல பார்க்கிறோம். நீதியுள்ளவன் இன்னும் நீதி செய்யட்டும், பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும். இதோ சீக்கிரமாய் வருகிறேன், அவனவனுடைய கிரியைகளின்படி அவனவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோட கூட வருகிறது. அதைத்தான் நம்ம இன்னொரு வேதவசனத்துல பார்க்கும்போது லூக்கா பத்தொன்பதாம் அதிகாரத்துல இந்த வேத பகுதியில சகேயு என்கின்ற ஒரு மனிதன் ரட்சிக்கப்படுகிறார். ரட்சிக்கப்பட்ட மனிதன் ஆண்டவரை பார்த்து, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பார்த்து ஒரு அழகான ஒரு வார்த்தையை சொல்லுகிறார். ஆண்டவரே, அநியாயமாய் நான் வாங்கினது உண்டானால் நாளத்தனையாய் செல் திரும்ப என்ன செய்கிறேன், செலுத்துகிறேன் என்றால். அப்படி என்றால் என்ன அர்த்தம்? சகேயுனுடைய வாழ்க்கையில அவர் அநியாயம் செய்வதை என்ன செய்து விட்டார், விட்டு விட்டார். ஒருவேளை அவர் தெரிந்து செய்திருக்கலாம், தெரியாமல் செய்திருக்கலாம். ஒருவேளை அவர் செய்தாரா செய்யவில்லையா என்பது நமக்கு தெரியாது. ஆனால் அவர் சொல்லும்போது, அறிக்கையிடும்போது, ஆண்டவரே, நான் ஏதாவது அநியாயமாய் நான் வாங்கினது உண்டாலோ, ஏதாவது அநியாயம் நான் செய்தது உண்டானாலும் எனக்கு என்ன செய்யுங்க, மன்னிங்க, நான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன், நீங்க என்ன செய்யுங்க, நாளத்தனையாக என்ன செய்கிறேன், திரும்ப செலுத்துகிறேன் என்று சொல்லி என்ன செய்கிறார், சொல்லுகிறார். நம்முடைய வாழ்க்கையிலும் இப்பேற்பட்ட சிந்தனை உள்ளவர்களாய் நாம் என்ன செய்ய வேண்டும், மாற வேண்டும். தாவீதினிடத்துல காணப்பட்ட சிந்தனை, ஆண்டவரே நான் என்ன செய்ய மாட்டேன், அநியாயம் செய்ய மாட்டேன், அதற்கு பதிலாக நான் என்ன செய்வேன், ஜெபம் பண்ணுவேன். யோவானுக்கு வெளிப்படுத்துகிற வசனம், நான் என்ன செய்யக்கூடாது, அநியாயம் செய்யக்கூடாது, பரிசுத்தத்தில் என்ன செய்யணும், வளரணும். சகேயு சொல்லும்போது அநியாயமா நான் எதை வாங்கினாலும் என்ன செய்கிறேன், திரும்ப செலுத்துகிறேன். இந்த காலை வேளையிலும் கர்த்தருடைய சமூகத்திற்கு கடந்து வந்திருக்கிறோம். நம்மிடத்துல காணப்படக்கூடிய இந்த இந்த குணாதிசயத்தை நாம் எடுத்துக்கொள்வோம். ஒருவேளை நீங்கள் நியாயம் செய்கிறவர்களாக இருப்பீர்கள் என்றால் அந்த நியாயம் செய்கிற அந்த குணாதிசயத்தில் வளருங்க. ஒருவேளை அநியாயம் நாம் செய்து கொண்டே இருப்போம் என்றால் நம்மிடத்தில் இருக்கிற அந்த கெட்ட குணாதிசயத்தை நாம் என்ன செய்வோம்? எடுத்து போட்டு ரட்சிக்கப்பட்ட ஒரு மனிதனாக, சகேயுவை போல ரட்சிக்கப்பட்ட ஒரு மனிதனாய் மாறுவோம். அப்பொழுது கர்த்தருடைய ஆசீர்வாதங்களை நாம் பெற்றுக்கொள்வோம். அப்பேற்பட்ட சிந்தனையோடு எண்பத்தி ஆறாவது வசனத்தை சேர்ந்து வாசித்து ஜெபிப்போம். உம்முடைய கற்பனைகளை எல்லாம் உண்மையாயிருக்கிறது, அநியாயமாய் என்னை துன்பப்படுத்துகிறார்கள், நீர் எனக்கு சகாயம் பண்ணும். கர்த்தர் தாமே திரு வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் செய்வோம்.